சார், தமிழ் சினிமாவில் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து பொன்விழா காணப்போகிறார். அவரது இந்த ஐம்பது ஆண்டுகால திரைப்பயணம் குறித்து உங்கள் பார்வை என்ன சார்?
மிகப்பெரிய ஹீரோ. கரெக்டாக என்னன்னு சொல்ல போச்சுன்னா ரஜினிகாந்த் நாங்கள்லாம் ஒரே காலகட்டத்தில் சினிமாவுக்கு வந்தோம். நான் வந்து இப்போ நாற்பத்தி ஆறு வருஷம் ஆயிடுச்சு, அவர் வந்து ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. அதாவது இந்த ஐம்பது வருஷத்தில் வந்து இருந்துட்டு சினிமா துறையை பெரிய அளவில், அதாவது சினிமா துறைன்னு எப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டுனா ஒரு தொழிலாளர்கள் மட்டத்திலே ஆகட்டும், இல்லை திரையரங்கு உரிமையாளர் மத்தியிலே ஆகட்டும், விநியோகம் எல்லார் மத்தியிலையும் ஒரு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய அளவில் வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு நல்ல மாபெரும் நடிகர். அவர் வந்து இண்டஸ்ட்ரிக்கு வந்து கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன்.
சார், நீங்கள் சொல்லியிருக்கீங்க கிட்டத்தட்ட நாற்பத்தாறு ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னு. அந்த நாற்பத்தாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சினிமா இண்டஸ்ட்ரி எப்படி இருந்ததுன்னு தெரியும். ஒவ்வொரு பத்து இல்லை பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகும் சினிமாவில் வந்து நிறைய ட்ரெண்டுகள் மாறியே இருக்கும். இந்த மாறுதல்களால் வந்து ரஜினி படங்களுக்கோ இல்லை ரஜினிகாந்த் அவர்களுக்கோ ஏதாச்சும் பாதிப்பு இருந்திருக்கா?
இல்லை, ரஜினி படத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா நடிகர்களுக்கும் பாதிப்புன்னெல்லாம் சொல்ல முடியாது. எல்லா படங்களும் ஒவ்வொரு காலகட்டங்களும் ஒரு மாற்றத்தை சந்திக்கும். அது மாதிரி தான். அதில் ஒன்றும் தனிப்பட்ட முறையில் ரஜினிகாந்துக்கு மட்டும் ஒரு பாதிப்புங்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது.
ரஜினிகாந்தின் ரசிகர்கள் பலம் இன்னமும் கட்டுக்கோப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இனி வரும் அவரது படங்களுக்கு ஓப்பனிங் எப்படி இருக்கும்?
இல்லை, எனக்கு ரசிகர் மன்றத்தை பற்றிலாம் தெரியாது. தெரியாத விஷயத்தை பற்றி நான் கமெண்ட் அடிக்கிற விரும்பல. ஓப்பனிங்கை பொறுத்தளவு வந்து இருந்து பார்த்தீங்கன்னு சொல்லிட்டுனா ஒரு காலகட்டத்துலேயும், அதாவது அது வந்து ச இப்போ ஒரு லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணுறாருன்னு வைங்க, ஒரு கே எஸ் ரவிக்குமார் டைரக்ட் பண்ணுறாருன்னு வைங்க, ஒரு வாசு டைரக்ட் பண்ணுறாருன்னு வைங்க, ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு டைரக்டருடைய படங்களுக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸ்பெக்ட். ஸ்ரீதர் டைரக்ட் பண்ணும்போது ஸ்ரீதர் படம்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், பாலச்சந்தர் சார் பண்ணும்போது பாலச்சந்தர் படம்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு காம்பினேஷன் ஒரு பெரிய முக்கியம் எடுக்கும் ஒரு ஒரு படத்துக்கும். அது மாதிரி வந்து ரஜினிகாந்துடைய படத்துக்கு வந்து இருந்துட்டு ஒரு காம்பினேஷன், ரஜினிகாந்த் படத்துக்கு மட்டுமல்ல, எந்த நடிகர் படமாக இருந்தாலும் ஒரு காம்பினேஷன் இருக்குது. அந்த தயாரிப்பு நிறுவனம், அதனுடைய டைரக்டரு, அந்த படத்தில் இருக்கக்கூடிய ஹீரோயின், இப்படி நிறைய அந்த காம்பினேஷன் பொறுத்து தான் வந்து இருந்துட்டு அந்த ஓப்பனிங் கிடைக்கும்.
சார், ரஜினிகாந்த் சார் வந்த காலத்திலேயே சம காலத்தில் வந்த நடிகர்கள் கூட சொல்லலாம், ஏன் அதற்கு பிறகு வந்த நடிகர், அதற்கு பிறகு வந்த காலத்தில் வந்த நடிகர்கள் கூட சொல்லலாம். அவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து வேறு ரோல்கள் பண்ண ஆரம்பிட்டாங்க. சில பேர் வந்து சினிமா விட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரிலாம் இருக்காங்க. ரஜினிகாந்த் வந்து காலத்துக்கு ஏற்ற போல் தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டாருன்னு எடுத்துக்க முடியுமா சார்?
அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அதாவது அதான் சொல்கிறேன்ல, எல்லாரும் அப்டேட் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு இதுக்கும் தான் ஒன்று அமையும். இப்போ ரஜினிகாந்த் கமலஹாசன் ரெண்டு பேருமே ஃபீல்டில் இன்றைக்கி இருந்துட்டு தான் இருக்காங்க. நீங்கள் ரஜினிகாந்த் மட்டும் குறிப்பிட்டு குறிப்பிட்டு தனியாக சொல்ல வேண்டாங்க. ரஜினிகாந்த் கமலஹாசன் ரெண்டு பேரும் இன்றைக்கி ஹீரோவாக தான் பண்ணுறாங்கிறாங்க, பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது வந்து எப்படின்னு சொல்லிட்டுனா சில பேருக்கு அமையும். அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேருக்கு அமைஞ்சிருக்குது.
சார், ரஜினிகாந்த் இன்னும் ஐந்து அல்லது ஆறு படங்களை பண்ணுவார், அவற்றை இயக்கும் இயக்குநர்கள் வந்து இவர் தான் அப்படின்ற மாதிரி லிஸ்ட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போவே. உண்மையிலேயே வந்து இன்னும் வந்து ஒரு ஐந்தாறு படங்கள் ரஜினிகாந்த் அவர்கள் பண்ணுவாரா?
இது ரஜினிகாந்த் கேட்க வேண்டிய கேள்வி. நான் போய் சொல்ல முடியுமா என்ன? ரஜினிகாந்த் இன்னும் பத்து படம் நடிப்பார்னு நான் சொல்ல முடியுமா என்ன? நான் என் தினம் ரஜினிகாந்த் கூட பேசிட்டா இருக்கிறேன் நானு, இல்லை நானும் அவர் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்ல.
அதெல்லாம் அவருடைய எண்ணம் தான். அது நடிக்கிறாரா, ரெண்டு படத்தில் நடிக்கிறாரா, அஞ்சு படத்தில் நடிக்கிறாரா, பத்து படத்தில் நடிக்கிறாரா அப்படின்னு சொல்லி அவருடைய எண்ணத்தை பொறுத்தது தான். நம்ம அதுக்கெல்லாம் வந்து ஆறு படத்தில் நடிப்பார், அதுக்கப்புறம் நடிக்க மாட்டாருன்னு சொல்ல முடியாது.
சார், மாவீரன், வள்ளி, அருணாச்சலம், படையப்பா, பாபான்னு படங்கள் தந்துட்டு இனி சொந்த படமே எடுக்கிறது இல்லைன்னு ரஜினி முடிவு பண்ணது எதனால் சார்? உங்களுக்கு தெரியுமா சார் இந்த விஷயம்? எதனால் அவர் ஏன் சொந்த படமே எடுக்க வேணாம்னு முடிவு பண்ணாருன்ட்டு?
இல்லை, சொந்த படம் எடுக்க வேணாம்னு அவர் முடிவு பண்ணதுக்கு காரணம் வந்து அவருடைய பர்சனல் டி டிசிஷன் அது. அதாவது ரெண்டு மூணு படம் எடுத்தார், ஒரு பிரியத்துக்காக செஞ்சார், அதுக்கப்புறம் வேணாம்னு முடிவு பண்ணிட்டார். இப்போ ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் எடுத்துட்டிங்கன்னா கமல் சார் இன்றைக்கி படம் எடுத்துகிட்டு தான் இருக்கார். இப்படி இப்போ சரத்குமார் சார் கூட அவருக்கு கம்பெனியில் ரெண்டு மூணு படம் எடுத்தார், அதுக்கப்புறம் அவர் எடுக்கிறது கிடையாது. சத்யராஜ் அவர் இப்போ சொந்த படம் பையனை வச்சு கூட எடுத்தார், ஒன்று ரெண்டு படம் எடுக்கணும். இதே அவங்கவுங்களுடைய விருப்பம் தானே அது. ரஜினிகாந்த் நாலஞ்சு படம் எடுத்தார், வேணாம்னு நினச்சிட்டு விட்டார், அவ்வளோதான். அது எல்லாருமே அப்படி தான் பண்ணியிருக்காங்க. எல்லா நடிகர்களும் சொந்த படம் எடுத்திருக்கிறாங்க, எல்லா ஹீரோக்களும் எடுத்திருக்காங்க சொந்த படம். எடுத்து கொஞ்சம் காலகட்டத்தில் வேளாண் முடிவு விட்டுருவாங்க.
இல்லை சார், சொந்த படம் எடுத்தால் வந்து நமக்கு ஓட மாட்டேங்குது, சரியான லாபம் கிடைக்க மாட்டேங்குது, நம்ம படங்களே மற்ற தயாரிப்பு நடிச்சு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் முடிவு எடுத்திருப்பாருன்னு எதிர்பார்க்கலாமா சார்?
அது எப்படி ஒரு படையப்படுத்த ஒரு ஓடலையா ரஜினிகாந்த் எடுத்து சொந்த படம் எடுத்து ஓடலின்னு எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க? அருணாசலம் எடுத்து ஓடலையா? அதெல்லாம் ஓடிச்சு. அதனால் சொந்த படம் எடுத்து ஓடலிங்கிறதுக்காக அவர் எடுக்காமலாம் போக கிடையாது. அவருக்கு விருப்பம் இல்லை, எடுக்கலாம், அவ்வளோதான்.
ஸோ இப்போ நடக்கிற அரசியல் நடப்புகளை பார்க்கும்போது ரஜினியின் அரசியல் முடிவு குறித்து தனிப்பட்ட முறையில் அவர் காலகட்டத்தில் சமகாலத்தில் வந்தவராக நீங்கள் அதை எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு எனக்கு தனிப்பட்ட முறையில் என்னை பொறுத்தவரை ரஜினி சார் வந்து அரசியலுக்கு வரலின்னு எடுத்த முடிவு சரியான முடிவுன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து அதுதான்.
சார், அண்மையில் வெளியான ரஜினியின் லால் சலாம் ரிசல்ட் இப்படி ஆனதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அது இந்த மாதிரி நிறைய படம் ஆயிருக்கு, லால் சலாம் மாத்திரம் கிடையாது. இந்த மாதிரி வந்து ரஜினிகாந்துக்கு ஆயிருக்கு, கமலஹாசனுக்கு ஆயிருக்கு, விஜய்க்கு ஆயிருக்கு, அஜித்துக்கு ஆயிருக்கு, எல்லா நடிகர்களுக்கும் இந்த மாதிரி படங்கள் ஃபெயிலியர் படங்கள் வந்திருக்கு. இது குறிப்பிட்ட முறையில் ரஜினிகாந்தனுடைய லால் சலாம் வந்து இப்படி பேசி பிரயோஜனம் கிடையாது. எல்லா நடிகர்களுக்கும் ஃபெயிலியர் வந்திருக்கு, எல்லா நடிகர்களுக்கும் சூப்பர் ஹிட்டும் வந்திருக்கு.
சார், பொதுவாக ரஜினி கெஸ்ட் ரோல் பண்ண படங்கள் வந்து அது சரியாக போகிறதில்லன்னு ஒரு டாக் உருவாயிடுச்சு. இது கரெக்டாக? இனி அவர் கெஸ்ட் ரோல் பண்ணக்கூடாதா, அல்லது கெஸ்ட் ரோல் பண்ண வர ரஜினி படங்கள் முழுமை பயன்படுத்தி முயலும் இயக்குநர்கள் ஆர்வ கோளாறுகளாக இருக்காங்களா? இது வந்து ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து பண்ணுறாங்களா இந்த இயக்குநர்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுதலை சார்.
இல்லை, கஸ்டோல் பண்ண படம் ரஜினிகாந்த் படம் ஓடுறதுங்கிறதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதாவது நீங்கள் ரஜினியை முன்னிலைப்படுத்தி விளம்பரம் பண்ணுறீங்க. ரஜினி இந்த படத்தில் அப்படி இல்லை. இந்த படத்தை பொறுத்தவரை ரஜினியை நிறைய விஷயங்கள் வர்றாரு. இது வந்து படம் ஓடலைங்கிறது வந்து இருந்துட்டு அதனுடைய கதை சாயல் மக்களுக்கு பிடிக்கலைங்கிறது ரஜினி கஸ்டோல் வர்றாரு, அதனால நாங்கள் படம் பார்க்க மாட்டோம் அப்படின்னு எந்த மக்களும் சொல்கிறது கிடையாது.
சார், லால் சலாம் படத்தோடைய ரிசல்ட் இப்போ நீங்களே சொன்னீங்க சரியான ரிசல்ட் கிடைக்கல அப்படின்ட்டு. இந்த படத்தால் வந்து வேட்டையனுக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா சார்?
எந்த பாதிப்பும் இருக்காது. இந்த மாதிரி நூறு தடவை வந்துட்டு போயாச்சு. ஒரு ஃபெயிலியர் படம் வந்ததுக்கப்புறம் அடுத்து சூப்பர் ஹிட் கொடுத்தது, இதெல்லாம் வந்து இருந்துட்டு காலங்காலமாக சினிமாவில் நடந்துட்டு இருக்கிற விஷயம் தான். ஸோ ஒரு லால் சலாம் ரஜினிகாந்த் ஒன்றும் பண்ணாது.
சார், லியோ படத்தில் இதனால் இந்த படத்துக்கு வந்து நிறைய பாசிட்டிவ் வந்துச்சு, நிறைய நெகட்டிவ் விஷயங்களும் வந்துச்சு. இது லோகேஷ் கனகராஜ் மீது கூட நிறைய நெகட்டிவ் விமர்சனங்கள்லாம் வைத்தாங்க. இந்த நெகட்டிவ் விமர்சனங்களால் இப்போது வந்து தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன், அதாவது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ரஜினிகாந்த் வைத்து இயக்க போகிற படத்துக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்குமா? ஒரு படத்தை வந்து சரியாக கொடுக்க முடியலையே, இதனால் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் படத்துக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்குமா சார் இதனால்?
இல்லை, எப்படி சொல்கிறீங்க அந்த படத்தை? லியோ படத்தை பொறுத்தளவு விமர்சனம் வேணால் கவலையாக இருந்தாலே பெரிய வசூல் வசூல் வந்து அந்த படத்தில் இருக்க தான் செஞ்சுது ஆச்சுங்களா. அதனால வந்து இருந்துக்கிட்டு லோகேஷ் கனகராஜும் மறுபடியும் வந்து லியோ எடுக்கல, அவர் வேறு படம் தான் எடுக்கிறார். அவர் லியோவே திருப்பி ரஜினிகாந்த் வச்சு எடுத்தாலும் நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு. ஏற்கனவே விஜய் வச்சு அந்த படம் சரியான ரிசல்ட் வரலையா சார் அப்படின்னு. இப்போ எடுக்க போகிறது புது கதை, புது ஹீரோ. அதனால் லோகேஷ் கனகராஜுங்கிற டைரக்டர் லைனாக அஞ்சு ஆறு படம் வந்து வசூல் ரீதியாக வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. அதனால் அதெல்லாம் ஒன்றும் அந்த படத்துக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது.
சார், நம்ம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட கேள்வி கேட்டோம், இது வந்து ரீ ரிலீஸ் படங்கள் வந்து நிறைய பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ரஜினியோட இந்த படத்தில் ரீ ரிலீஸ் பண்ணலாமே, தமிழ்நாடு முழுக்க நல்லா இருக்குமே அப்படின்னு வந்து ஏதாச்சும் படத்தை நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா இப்போதைக்கு?
இல்லை, போ படையப்பா பண்ணலாம். படையப்பா பொறுத்தவரை வந்து ரீ ரிலீஸ் பண்ண வேண்டியது படம் தான் அது. ரொம்ப நாளாக அதை அப்படியே பெண்டிங் வச்சுருக்காரு அவர். அவருடைய சொந்த படம் தாராளமாக பண்ணலாம்.
சார், இனி வரும் இந்த ஆறு ஏழு மாத காலங்கள் எப்படி சார் தமிழ் சினிமா இருக்கும்? இப்போ இந்த இந்த ஒரு மூன்று நான்கு மாத காலங்கள் வந்து இந்த மூன்று நான்கு மாத காலங்கள் வந்து பெரிதளவில் எடுபடலைன்னு நீங்கள் சொல்றீங்க. இந்த மஞ்சும்மல் பாய்ஸ் திரைப்படம் மட்டும் தான் ஓரளவுக்கு காப்பாற்றிச்சு திரையரங்கு உரிமையாளர்கள் எல்லாரையுமே. இன்னும் வரப்போகின்ற காலம் எப்படி இருக்கும்? ஏன்னா போன வருடங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கே தெரியும், ஓப்பனிங்கே பயங்கரமாக அடிச்சுது வாரிசு துணிவுன்ற ஒரு விஷயம். இந்த வருடம் வந்து ஆரம்பமே சரியாக அமையல. இனி வரும் காலங்கள் எப்படி இருக்கும் சார்? இந்த வேட்டைன்ற மாதிரி படங்கள், வேட்டையன், இந்தியன் டூ இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து தமிழ் திரையுலகத்தை காப்பாற்றுமா இந்த வருடம்?
ஏன் இவ்வளோ தூரம் சொல்றீங்க? கோட் படத்தை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க, அஜித்தோட விடாமுயற்சியை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க. அதெல்லாம் வந்ததுனாலும் கூட்டம் பெருசாக தான் இருக்கும். நீங்கள் துணி வாரிசுக்கு அந்த மாதிரி தான் வந்து கோட்டுக்கு வருவாங்க, அதே மாதிரி தான் அஜித் படத்துக்கு வருவாங்க, அதே மாதிரி தான் வேட்டையனுக்கு வருவாங்க, அதே மாதிரி தான் இந்தியன் டூக்கு வருவாங்க, அதே மாதிரி தான் கங்குவாவுக்கு வருவாங்க. படம் பெரிய ஆர்டிஸ்ட் படம்னா பெரிய அளவில் ஓப்பனிங் இருக்க தான் செய்யும்.
சார், சமீபத்தில் வந்து ஒரு நியூஸ் நாங்கள் கேள்விப்பட்டோம். என்னென்னா வந்து முன்னணி நட்சத்திரங்கள் எல்லாமே வருடத்துக்கு அட்லீஸ்ட் இரண்டு படங்களாச்சும் நடிச்சு கொடுக்கணும் அப்படி, அதாவது இரண்டு படங்களாச்சும் ரிலீஸ் பண்ணணும், அப்போ தான் திரையரங்கு வந்து கொஞ்சம் செழிப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி திரையரங்கு உரிமையாளர்களாக கோரிக்கை வைத்ததாக ஒரு நியூஸ் இருக்குது சார். முற்றிலும் உண்மையா சார் அது?
இது பத்து வருஷமாக நாங்கள் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். இப்போ புதுசாக சொல்கிறது இல்லை. முன்னணி நடிகர்கள் வருஷம் ரெண்டு படம் நடிச்சாங்கன்னா திரையரங்குகளுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குன்னு தான் கேட்டுட்ருக்கோம். அது அவங்க மனசு வைக்கணும் இல்லைங்களா? நாங்கள் சொல்லி என்ன பிரயோஜனம்?
சார், நீங்கள் வந்து இந்த நடிகர்கள்கிட்டே நேரடியாக முறையிட முடியாதா சார் இதனால்?
நேரடியாக போய் எந்த எந்த நடிகர்களை பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க? ஒருத்தர் எங்களெல்லாம் பார்க்குறதுக்கு ரெடி இல்லை. அவங்க அவங்க ரசிகர் மன்றத்தை கூட்டத்துக்கு கூட்டத்தை தான் ரெடி இருக்காங்களே, திரையரங்கு உரிமையாளர் கூட்டத்தை கூப்பிட்டு கருத்து கேட்குறாங்களா? அவங்க ரெடி இல்லை.
சார், உங்களுடைய அருமையான விளக்கங்களுக்கு மிக்க நன்றி சார். நான் மீண்டும் பயணிப்போம் sir.
ஓகே, நன்றி.
Thank you very much sir.